தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, இன்றைக்கி நம்ம என்ன காணொலி பார்க்க போகிறோம் அல்லது என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முற்றுகையிடப்பட்ட சாட்டை துரைமுருகன் வீடு. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்கள் முன்னாடி சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து அவரோட வந்து சாட்டை வலையில அதிமுகவோட தற்போதைய நிலை, முன்னாள் நிலை எல்லாத்தையும் பற்றியும் விமர்சிச்சிருப்பாருங்க. அதில் அதிமுக அப்படின்னாலே ஓ பன்னீர்செல்வம் பற்றி பேசிக்கணும், அம்மையார் சசிகலா பற்றி பேசிக்கணும், அம்மையார் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா பற்றி பேசிக்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ இப்போதைக்கு அந்த கட்சி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசிக்கணும். அதுவும் இல்லாமல் இன்னொரு ஆள் முக்கியமான ஆள் யார் அப்படின்னா அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களையும் அண்ணன் வந்து விமர்சிச்சிருந்தாருங்க. இதில் ஒன்றும் அவர் பெருசாலாம் ஒன்றும் விமர்சிக்கல. அண்ணன் வந்து டிடிவி தினகரன் வந்து இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, அவர் வந்து இப்போ இருக்கிறதுல கூட்டணி வந்து விஜய் கூட போனார்னா அவரோட நிலைமை என்ன இருக்கும் அப்படின்றத பற்றி அவர் பெருசாக விமர்சிச்சிருந்தாருங்க. இதுக்கு வந்து அமமுகவினர் வந்து ஒரு நாலஞ்சு பேர் நாலஞ்சு பேர்கள் மேலே அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவரோட வீட்டு வாசலில் வந்து சாட்டை துரைமுருகனே மன்னிப்பு கேள் அப்படின்ற முறையில் வந்து அவரை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த காணொலி நினைச்சு வர நீங்களே பாருங்கள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். யூடியூப் நடத்தும் சாட்டை துரைமுருகன், யூடியூப் நடத்தும் சாட்டை.
அண்ணன் அவர்கள் எந்த வகையிலுமே வந்து யாரையுமே விமர்சிக்கிறாருன்னா எதுவும் காரணம் இல்லாமையோ இல்லை வேறு எதுக்காக தனிப்பட்ட முறையில் என்றைக்குமே விமர்சித்தது இல்லைங்க. ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னா நீங்கள் அரசியல் ரீதியாக கருத்து வைங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து யூடியூப் சேனல் உங்களுக்கு இல்லையா, இல்லை உங்களுக்கு கருத்து நீங்கள் பேச முடியாதா? இப்போ வந்து வேலை வந்து அது இல்லாமல் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறீங்க, அது எந்த விதத்தில் ஒரு ஒரு அறமாக நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு பொதுத்தளத்தில் வந்து இப்போ ஒரு கட்சி சார்பாக வந்து இப்போ போராட்டம் பண்ணுறீங்க, இல்லை அண்ணன் வந்து தவறாக பேச சாட்டை அவர்கள் வந்து தவறாக பேசிட்டாரு, இது நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணுன்றது ஒரு முற்றுகையிடுறீங்க. இதில் வந்து ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு அது இல்லாமல் ஒரு குடும்பம் அங்கே குடியிருக்கு, அது இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்காங்க, ஒரு வீட்டை முற்றுகிறது எந்த விதத்தில் நியாயம் தான் எனக்கு தெரியல. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுற மக்களே. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை பகிருங்க, மக்களுக்கு கரு தகவல் போய் சேரட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.
அரசியல் ரீதியாக நான் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகள் குறித்து தொடர்ச்சியாக சாட்டைங்கிற வலையொலியில் நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படி அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் டிடிவி தினகரன் மீது நான் வச்சிருந்தேன். எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் மீது நம்ம விமர்சனம் வைக்கிறோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் இங்கே யாருமே கிடையாது. அப்படி விமர்சனத்தை வைக்கிற போது அந்த விமர்சனத்துக்கு அவங்க அவங்க பதில் சொல்லலாம். இல்லை நான் வந்து ரொம்ப தவறாக பேசியிருக்கேன்னா என் மீது வந்து புகார் கொடுக்கலாம். அந்த புகாரை நான் தவறாக பேசும்போது காவல்துறை நடவடிக்கை போகிறாங்க. அப்படிதான் நான் வந்து ஐயா திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசிய போது திமுக புகார் கொடுத்திருக்கிறது, வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு அரசியல் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம டிடிவி தினகரன் தன்னுடைய அடியாட்களையும் குண்டர்களையும் அனுப்பி என்னுடைய வீட்டில் கடந்த வாரமே என் மனைவி பிள்ளைகள் தனியாக இருக்கும்போது அந்த மகளிர் அணி பொறுப்பாளர் அனுப்பிச்சு மிரட்டியிருக்காங்க. சரி, போது அவங்க வந்து மாவட்ட பொறுப்பாளரை கூப்பிட்டு சொன்னோம், இல்லை அவங்க தெரியாமல் வந்துட்டாங்க, நாங்கள் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா ஒட்டுமொத்தமான அமமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் தூண்டுதல் அடிப்படையில் கூலிக்கு ஆட்களை கூட்டு வந்து வீட்டு வாசல்ல காரை உடைக்கிற மாதிரி ஆபாசமா அவதூறா இழிவா பேசுறாங்க. ஒரு அரசியல் விமர்சனத்தை எப்படி எடுத்து எப்படி எடுத்துக்கணும்னு ஒரு இருபது ஆண்டு காலமாக அரசியல் இருக்குன்னு சொல்ற டிடிவி தினகரனுக்கு தெரியாதா? அவருடைய தூண்டுதல்ல அவங்க கேட்டாங்க, நாங்கள் தலைமையிலேருந்து சொன்னோம் அதனால நாங்கள் வந்தோம்ன்றாங்க. டிடிவிதினகரன் தூண்டி விட்டு போய் வீட்டு வாசல் நின்று மிரட்டுங்க, ஆபாசமா பேசுங்க, அப்படி ஆபாசமா இழிவா பேசும்போது வீட்டில் கூடியவங்க வந்து பக்கம் அக்கம்பத்து வீட்டார் வந்து அவங்களை அவமானமா நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கணும், இல்லை நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு வீட்டு வாசல்ல கோலத்தனமா வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுதான் உங்களுடைய அரசியலா? இந்த மிரட்டல் இந்த உள்ளுக்கு நாங்கள் பயந்துருவோமா? ஏங்க, இந்த இந்த கட்சியே திரையிலிருந்து உருவாகல, சிறையிலிருந்து தான் உருவாச்சு. எங்க அண்ணன் சீமான் வந்து ஜெயிலிருந்து வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. அப்படி ஜெயிலிருந்து வந்து தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கட்சியில வந்து அடையாளப்பட்டிருக்கிறோம். நீங்க நீங்க வீட்டு வாசல் நாலு பேர் கத்திட்டா நாங்க மிரண்டு உருண்டு இந்த அரசியல் விட்டு பின் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? டிடிவி தினகரன் நான் கேட்க எங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்க உங்களை எதிரியாகவும் நான் நினைக்கிறேன். நான் ஒரு கேள்வி கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம நீங்க வந்து ஆட்கள் அனுப்பிச்சு மிரட்டினா இது எந்த மாதிரியான அரசியல்? காவல்துறைக்கு நான் புகார் அளிச்சிருக்கிறேன். காவல்துறை நடவடிக்கை நடவடிக்கை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த தெருவில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து கலாட்டம் பண்றாங்க. யாருமே கட்சி பொறுப்பாளர் கிடையாது, எல்லாமே கூலிக்கு கூட்டு வந்த ஆட்கள். அப்புறம் வந்து கட்சி பொறுப்பாளர்கள் அங்க தெருவில் நின்றுக்கிட்டு அவங்க ஆட்களை இயக்கி இது பண்றாங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இதன் மீது நடவடிக்கை சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க.
அண்ணே, அவங்க சாரி கேட்கணும், நீங்கள் வீடியோ ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் வந்து தவறு செஞ்சிருந்தேன்னா மன்னிப்பு கேட்கலாம், அவதூறு பரப்பியிருந்தா மன்னிப்பு கேட்கலாம். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு வந்து அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்கல்ல, எழுபத்தஞ்சு நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை செல்லாமல் இருந்தபோது டிடிவிதினகரன் எங்க போனார்? இந்த கேள்வியை கேட்டேன், அவருக்கு வலிச்சிருச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பத்து ஆண்டுகள் போயஸ் தோட்டத்து பக்கமே டிடிவிதினகரன் போகல. ஏன் போகல? அம்மையார் ஜெயலலிதாவால் விரட்டிவிடப்பட்ட ஒருத்தர் அம்மையார் ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர் வந்து மருத்துவமனைக்கு போறாரு. இந்த கேள்வி தப்பா சரியா? எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு அதிமுக. நான் வேலை பார்க்கறது அதிமுக எடப்பாடி இல்லை, நான் சீமானுக்காக வேலை பார்க்கறேன், நாம் தமிழ் கட்சிக்காக வேலை பார்க்கறேன். என்ன கேள்வி கேட்டாலும் நாங்க திமுக கேள்வி கேட்டா விஜய் விஜய் கேள்வி கேட்டா திமுக பணம் கொடுத்துச்சு, டிடிவி கேள்வி கேட்டா எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு. இது இது கேள்வி இல்லை. நாங்க கேட்கிற கேள்வி, நீங்க எங்க போனீங்க? இன்னைக்கு உட்கார்ந்து நாங்கள் அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம்னு சொல்றீங்க. அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம், நீங்க அம்மா இருக்கும்போது எங்க போனீங்கன்னு கேட்டேன். இந்த கேள்வியில என்ன தப்பு இருக்கு? இந்த கேள்வியை கேட்டதுனாலே வீட்டுக்கு நீ ஆள் அனுப்புனா நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீ அரசியல்வாதியா உங்களோட ரவுடியா? அந்த கேள்வி வருது இல்ல.
அண்ணே, சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமாண்ணே? இப்போ முற்றுகையிட்டாங்க.
காவல்துறை புகார் அளிக்கிறதா வழக்கறிஞர் சுரேஷ் மூலியமா புகார் அளிக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க.
சரிங்க.